கேள்வி: முதலாம் உலகப் போரின் முக்கிய காரணங்களை விவரிக்கவும். பதில்: முதலாம் உலகப் போர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு ஆம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆம் ஆண்டு வரை நடைபெற்றது. இந்த போர் உலக நாடுகளில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இதற்கான முக்கிய காரணங்கள் பின்வருமாறு. தேசியவாதம், தேசிய உணர்வு. ஐரோப்பிய நாடுகளில் தங்கள் தேசத்தின் பெருமையை மற்ற நாடுகளிடம் காட்டும் எண்ணம் அதிகரித்தது. இதனால் நாடுகள் ஒருவரையொருவர் எதிர்க்கத் தொடங்கின. கூட்டணிக் கொள்கை. நாடுகள் பாதுகாப்பிற்காக கூட்டணிகள் அமைத்தன. Triple Alliance Germany, Austria Hungary, Italy. Triple Entente Britain, France, Russia. இந்த கூட்டணிகள் பூரண போர் ஏற்பட உதவின. ஆயுதப் போட்டி. நாடுகள் இராணுவ வளர்ச்சி மற்றும் ஆயுத தயாரிப்பில் போட்டியிட்டன. இது சண்டை சூழலை ஏற்படுத்தியது. காலனித்துவ விருத்தி. ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் நிலப்பகுதிகளை கைப்பற்ற ஐரோப்பிய நாடுகள் மாறி மாறி போட்டியிட்டன. சரவேயோ கொலைச் சம்பவம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு ஆம் ஆண்டு ஆஸ்திரிய இளவரசர் அர்ச்சுடியூக் பிரான்ஸ் பெர்டினாண்ட் மற்றும் அவரது மனைவி ஸ்ரேபியாவின் சரவேயோவில் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதுவே போர் வெடிக்க நேரடியான காரணமாக இருந்தது. முடிவு: மேற்கண்ட காரணங்கள் ஒருங்கிணைந்து உலக அளவில் பெரும் போரை தோற்றுவித்தன. இது இருபதாமாம் நூற்றாண்டின் மிக முக்கியமான நிகழ்வாகும்.